வந்திருக்கிற ரெசார்ட்டை லோக்கலில் உங்க வீடு மாதிரி மாற்றிட்டியேடி துர்காதேவி.
நம்ம பங்கா பார்க்க போகிறோம்.
இப்போ கண்டிப்பாக பங்கா தான் பார்க்குறோம்.
ஆமாம், அது வந்து அந்த காலத்து சேர். அவகேடோன்னு ஒன்னே 100 ரூபா அப்படிலாம்.
அவகேடோன்னு ஒரு பழம்.
இது பயங்கர.
என்ன பண்றீங்க? அதெல்லாம் தெரியுமா? வண்டி எங்க போகுது?
ஓ, அதை ஆன் பண்ணுமா?
ஹாய் மக்களே, welcome back to CEG couple vlogs. நான் உங்கள் துர்கா. ஸோ எங்களோட டே பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. சூரியன் இப்போ தான் வந்து எட்டி பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் செம்ம சில்லு, எதையுமே தொடவே முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லா கொஞ்ச நேரம் காஃபி எல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு அகரன் விளாண்டுட்டு இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. ஸோ 8:30க்கு சாப்பிட்டு கூப்பிட்ருக்காங்க. இன்னைக்கு வந்து மெனு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, அப்புறமா ஆம்லெட்லாம் போட்டு தருவாங்க போல். ஸோ இன்னைக்கு வந்து இதுதான் மெனு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோம் குக்டு ஃபுட்டு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எப்படி சொல்கிறது, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலாக இல்லாமல் வீட்டிலே சமைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே ஒரு சேட்டன் வந்து செம்மையாக சமைச்சு தராங்க. நம்மக்கிட்ட தான் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும், அப்போ ஆப்பம் அதெல்லாமே நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இன்னைக்கு காலையிலைக்கு வந்து இப்போதைக்கு சரி வாங்க வந்து சாப்பிடுவோம். ஆல்ரெடி அகரன்லாம் வந்தாச்சு, அழைச்சிட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் தான் vlog எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக வரேன். கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சாப்பிட வந்து உட்காந்துட்டாரு. ஓகே, ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா தோசை இருக்கு, குட்டி குட்டி இட்லி. இட்லி குட்டியாக தான் இருக்கணும், இதுதான் இட்லியோட சைஸ். இட்லி பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் இருக்குது. இந்த சைஸில் நான் இட்லி பண்ணேன் அப்படின்னா இது இட்லியான்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே இந்த சைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நம்மளோட கேரளா ஜீன் தான் நமக்கு எட்டி பார்க்குது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? அகரனுக்கு இங்கே உட்காருவோமா? சூப்பர் அம்மா, அம்மா
வந்திருக்கிற ரெசார்ட்டை லோக்கலில் உங்க வீடு மாதிரி மாற்றிட்டியேடி துர்காதேவி.
ஸோ நாங்கள் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு ப்ளே டைமில் இன்வால்வ் ஆயிருக்கோம். பார்த்தீங்கன்னா அகரன் தான் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். எங்களுக்கும் கொஞ்சம் ஒர்க் எல்லாம் கம்மி பண்ணிட்டு அகரன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கோம். ஸோ அகரன் நல்லா தூங்கி எந்திரிச்சு ஆரஞ்சு எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவன் ஆக்டிவாக இருக்கான். இன்னைக்கு லன்ச் வந்து ஃபிஷ்ஷுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம், சமைக்க வேண்டாம், எதுவுமே பண்ண அப்படியே நாங்கள் தான் சொன்னோம்.
அவங்க சொல்லியிருக்காங்களா நம்ம சொன்னோமா?
டெய்லி அவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு என்ன சாப்பிடணும் அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ நேத்திக்கு வந்து கேரளா ஸ்பெஷல் சாப்பாடு சொன்னோம். இன்றைக்கும் வந்துட்டு ஃபிஷ் குழம்பு. நேத்திக்கு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி வந்து குழம்பு சொல்லியிருக்கோம். ஸோ சாப்பாடு, டீ எல்லாமே வேளா வேலைக்கு கரெக்டாக கொண்டாந்து கொடுத்துட்றாங்க.
நல்லா இருக்குல்ல?
இங்கே இருந்துடலாம் போல.
யாருது?
ஸோ இவர் எங்கள் குட்டி விலாகர் பேசிகிட்டு இருக்காரு.
சொல்லுங்க, எங்க இருக்கீங்க நீங்க?
அகரன் சொல்லுங்க, அகரன் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? அகரன் என்ன சாப்பிட்டான்? நம்ம பங்களா பார்க்க போகிறோம்.
இப்போ கண்டிப்பா பங்களா தான் பார்க்கலாம்.
ஆமாம், அது வந்து அவங்க வெக்கேஷன், ஐ மீன் யாருக்கும் ஸ்டே கொடுக்கல போல. ஆனால் அவங்க வரப்ப அங்கே தான் தங்குவாங்களாமா. நான் இந்த இடம் தான் பார்த்தேன், தெரியல. இதுதான் பங்களா. பங்களானா அந்த காலத்தில் பங்களா, இந்த காலத்தில் வீடுன்னு சொல்லலாம். பட் பழைய காலத்து. ஓகே, ஸோ இங்கே வந்து தனியாக அவங்க வரப்ப சமைக்கிறதுக்கு கப்பு கிச்சன் அங்கே இருக்கு. இதுதான் ஆக்சுவலாக கிச்சனாக சொன்னாங்க. ஸோ அவங்க குக்கே கூட்டிகிட்டு வந்து தான் இங்கே சமைப்பாங்களாமா. குக்கை அழைச்சிட்டு வந்து சமைப்பாங்களா, அதுதான் இன்னும் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கும் போல. ஸோ ஊர் சைடில் வீடு, சென்னை மாதிரி சிட்டியில் வேலை, ரிலாக்ஸிங்காக இருக்கிறப்ப இங்கே வந்து தங்கிட்டு நல்ல ஒரு வாழ்க்கை தான் இல்லை. ஸோ இது வந்துட்டு நம்ம பார்த்தோம். அடுத்தது பெட்ரூம்ஸ், 3 பெட்ரூம்ஸ் இருக்காங்க. ஸோ இங்கே தனியாக பெட்ரூம். ஸோ எல்லாமே லைட் செட்டிங் வந்து இதே மாதிரி ஒரு மாதிரி டல்லாக அப்படி தான் வச்சுருக்காங்க. நமக்கு இதே லைட்லலாம் இருக்கவே முடியாது போல். பட் இங்கே ஃபுல்லாகவே இந்த லைட்ஸ் தான் இருக்குது. பழைய சேர், அந்த காலத்து சேர். டிரைவர் அகரன் ஓட்டுறாரு. எவ்வளோ நாள் ஆசை. என்ன பண்றீங்க? அதெல்லாம் தெரியுமா? வண்டி எங்க போகுது? அப்புறம் அவகேடவா?
இந்த காய்
ஓ ஆமா, ஓகே ஓகே ஓகே, அவகேடோ.
அவகாடோ. இந்த ഇത് മറ്റേ
அவகேடோன்னு ஒன்னே 100 ரூபா அப்படிலாம் விற்கும்.
அவகேடோன்னு ஒரு பழம்.
ഇത് ഭയങ്കര മെഡിസിനാണ് അവരുടെ. അത് വളരെ ഇച്ചിരി വലിപ്പം വെക്കും. ഇതിപ്പോ ഇഞ്ചാണ്.
ம்.
വലിയ
ஸோ டிரைவர் வண்டி ஓட்டிட்டீங்களா? எங்கே ஓட்டிட்டு போனீங்க காரை? பூ எங்கே இருக்கு? அது வந்து யாராவது நமக்கு சமைச்சு கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு பசி வந்து ரொம்ப சீக்கிரமே வந்துடும். அப்படிதான் எங்களுக்கும் இன்னைக்கு பசி 1 மணிக்கே வந்துருச்சு. ஓகே, கால் கழுவ வேணாம், கை மட்டும் கழுவுனா போதும்.
கால் கழுவு.
அவியல். ஸோ இன்னைக்கு அவியல் இருக்கு,
தம்பிக்கு சாப்பாடு கொடுங்க.
மீன் சூறையாடா, மாவுடா, பீட்ரூட், இந்த கேரட் வச்சுக்கோ.
என்ன வேணுமா?
ஸோ இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கை குரு, அதாவது பலாப்பழ கொட்டை வச்ச குழம்பு, தால்.
சக்குரு. போட்ட மீன்
சரி, அந்த பிளேட் நான் வச்சுக்கிறேன்.
அவியல். கேட்டா.
ஓகே, லன்ச் வந்து சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டுருக்கோம். சாருக்கும் ஃபுல் லோடு, அதனால் அவர் வந்து தள்ளாடி ஏறிட்டுருக்கார். வரேம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கேம் சின்ன வயசில் விளையாடுவோம், அது எப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். அகரன் அவரே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுருக்காரு. ஸோ நாங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், இடம் நல்லா இருக்கு, அதனால் சரி இந்த பேக்ரவுண்டில் ஒரு 2-3 ரீல்ஸ் எடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்துட்ருக்கோம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
என்னமோ என்னாச்சுடி? மழை பெஞ்சிச்சா? எங்க பெஞ்சிச்சு?
நல்லா குளிருதுப்பா.
கூ கூ நல்லா பெஞ்சிருக்கு போலே.
குளிருதுப்பா.
Chicken திருப்பி போட்டிருக்காங்க. சிக்கு சொல்லு சிக்கன்.
நாங்க கேம்ப் ஃபயருக்கு ரெடி ஆயிட்டோம். நகரன் ரெடியா? சாங் போடலாமா?
ஸோ ஸ்பீக்கர் ரெடி ஆயிட்டே இருக்கு. அகரனுக்கு என்ன பாட்டு போடணும்?
குளிரா இருக்குல்ல?
ஏதோ ஒரு பாட்டு. என்ன பாட்டு போடணும்? ஸ்பீக்கர்.
ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு. அங்க பாரு, அங்க பாரு. ஓ, அதை ஆன் பண்ணுமா?
செட்டப் ரெடி ஆயிட்டு இருக்கு. அவனை தள்ளியே வச்சுக்கலாம். இங்க பாரு, ஆன் பண்ணியாச்சு. Dance dance. எல்லாரும் பாக்குறோம் பாக்குறோம். அப்படிதான் அப்படிதான். ஸோ கேம்ப் ஃபயர் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அகரனுக்கும் தூக்கம் வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு எங்களோட டே ரொம்பவே அழகா போச்சு. ஹாய் மக்களே, குட் மார்னிங். உங்களுக்கு தெரியுதா பின்னாடி மேகம் அப்படியே மறைச்சிட்டு நிக்குது. ஸோ காலையில 7:30 ஆகுது. ஆனால் செம்ம குளிர், செம்ம காற்று, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. ஸோ நானும் கோகுலும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலான்னு சுத்திட்டு இருக்கோம். அகரன் அவன் அவங்க ஆச்சி தாத்தா கூட பிடிக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான். பாருங்க, அவர் குஷியா ஆடிட்டு இருக்காரு. அவனை பிளாக் பண்ணக்கூடாதாமா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்ரு எல்லாமே இருக்குது ரூமில், ஐ மீன் பாத்ரூமில். ஆனால் அதுக்கு வந்து நேச்சுரல் ப்ராசஸிங் நடக்குதான். விறகு எரிச்சு அந்த சூடு. இங்கே பாருங்க. ஓகே, அவன் செருப்பு போட மாட்டேன், தொப்பி போட மாட்டேன் ரகலை பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கான். என்ன பண்றீங்க?
புஷ் பண்ணு, போதும் போதும். நாங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிளம்பிட்டோம். அகரன் வந்து அவரோட ட்ரெஸ் எடுத்து அப்பா கிட்ட கொடுத்துட்டு அதை தான் போடணும்னு சொல்லி ரகலை பண்ணிட்டு இருக்காரு. அகரன் என்ன எங்க போறீங்க? ஆமா, அம்மாம் சாப்பிட போறாங்களாம். மம்மம் சாப்பிட கிளம்பிட்டாங்க. போய் கிளப்புங்க. ஆத்தா ஆச்சி வாங்க.
போலாம் போலாம்.
பூரி முட்டை கறி. வாவ். அகரன் பூரி எக்கு அம்மு எக்கு. இப்ப என்ன அவசரப்படுவோம் பாருங்க. இப்ப எக்கு இல்லைன்னா காலி, எக்கு இல்லைன்னா எல்லாரும் காலி. என்ன இருக்கு அம்மு? என்ன இருக்கு?
Good morning.
இன்னைக்கு ஆப்பிள் தரேன் அம்மு, தரேன். இது உனக்கு எக்கு வேணுமா? பூரி.
பூரி கிழங்கு மசாலா.
என்ன பேர் இது? பொட்டேட்டோ. ஆ சரி, சூப்பர். எங்க சாரு. ம்.
நிறைய கொட்டிடுச்சு.
பச்சை மிளகா, தக்காளியா?
தக்காளி. ஆமா, இந்த காலத்துக்கு ரெண்டு, அந்த காலத்துக்கு.
சேட்டைய பாரு, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் எங்க புள்ள.
ஆப்பா என்னப்பா,
அப்பாவும் போட்டாச்சுப்பா, அம்மாவும் போட்டேம்மா.
வாங்க போலாமா?
ம், கை பிடிச்சிக்கோ அப்பா, கை பிடிச்சிக்கணும்.
போலாமா? கொஞ்ச நேரத்துல.
செக் அவுட் பண்ணிட்டோம். வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. It is a pleasant stay. வந்துருச்சு. வாய் வர போய் பாய் சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு. அவங்க போயிட்டாங்க.